சுவாமிமலை தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள முக்கியமான முருகன் திருத்தலங்களில் ஒன்றாகும். இது ஆறுபடை வீடுகளில் அறுபடை வீடு நான்காவதாக கருதப்படுகிறது. முக்கிய வரலாறு. புராணக் கதைகளின்படி மகாவிஷ்ணுவின் சங்கு சக்கரங்களை திருப்பதிகேசுவரர் என்ற சிவன் உருவம் திருடிய போது பிரம்மா அதைப் பெறுவதற்காக சிவனை வழிபட்டார். ஒருமுறை முருகன் பிரம்மாவை சந்தித்த போது ஓம் எனும் பிரபஞ்ச மந்திரத்தின் பொருள் என்ன என்று கேட்டார். பிரம்மா சரியாக விளக்க முடியாததால் முருகன் அவரை சிறையில் அடைத்தார். இதை அறிந்த சிவபெருமான் முருகனை விளிக்க முருகன் தன்னை நான் தான் உமக்கு குருவாக இருக்கிறேன் என்று கூறினார். பின்னர் சிவனே தனது மகனிடம் பஞ்சாட்சர மந்திரத்தின் ரகசியத்தை அறிந்து கொண்டார். இதனால் முருகன் சுவாமிநாதன் குரு என்ற பெயர் பெற்றார். இதன் நினைவாக சுவாமிமலை திருக்கோவிலில் முருகன் தனது தந்தை சிவபெருமானுக்கு உபதேசம் செய்யும் திருவுருவத்துடன் காணப்படுகிறார். சிறப்பு. கோவில் 60 அடி உயரமுள்ள செயற்கை மலை மீது அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்ல 60 படிகள் உள்ளன. இது 60 தமிழ் ஆண்டுகளையும் குறிக்கிறது. திருவிழாக்களில் தைப்பூசம், வசந்த உற்சவம், கந்தசஷ்டி என்பவை முக்கியமானவை. சுவாமிமலை திருத்தலம் பக்தர்களுக்கு ஞானத்தையும் பக்தியையும் வழங்கும் புனிதமான இடமாக உள்ளது.